நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த அவலங்களையும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு மணி நேரம் தமிழேந்தியவர்களின் இல்லத்திலே பேசிய பிறகு எழுந்து நின்று என்னை மார்போடு அழைத்து அவர் சொன்ன வார்த்தை ஈழம் மலரும் அப்போது உங்களை நான் இங்கே அழைப்பேன் தைரிய தோல்வியங்கள் அங்கே மக்களுக்காக எளிய மக்களுக்காக போராடுங்கள் என்று வாழ்த்தி அளித்த சந்தித்த சவால்கள் நெருக்கடிகள் அரசியல் முரண்கள் ஒரே இனத்துக்குள்ளே நடந்த மோதல்கள் இப்படி பலவற்றை அவர் பகிர்ந்து கொண்டார்கள் அதிலே எனக்கு மிகவும் நினைவிலே பதைந்த ஒன்று சோழன் நிலாந்தன் பேசுகிற போது என்ன திரையில் வந்து கொண்டு வந்தது அவர் சொகுத்து பார்த்து சொன்னார் முதலில் இந்தியா தலையிட்டது பிறகு அமெரிக்கா தலையிட்டது கடைசியில் ஐநா தலையிட்டது இந்த பிரச்சனையில் இன பிரச்சனைகள் இதிலிருந்து தெரிகிறது மூன்றாவதால் ஒரு சக்தி வேண்டும் என்கிற தேவையை நமக்கு கற்பித்திருக்கிறது என்று சொல்றார் அப்போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்தது என்றால் அண்ணன் அவர்களோடு பேசிய போது நான் ஒரு கேள்வியை அவர்களிடத்தில் எழுப்பினேன் இந்த பிரச்சனையில் நான் ஏன் அச்சனை காட்டுகிறது எதை பேச்சுவார்த்தைக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்ற கேள்வியை எழுப்பிய போது அண்ணன் அவர்கள் சொன்ன பதில் அப்போது எனக்கு தெரியவில்லை எந்த அளவுக்கு அவர் சர்வதேச அவசியம் ஞானம் கிடைத்தவராக இருந்திருக்கிறார் என்பதை பின்னால் இன்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது அவர் இந்த வந்தக்குள்ளே இருந்து மக்களை திரட்டி படை நடத்தி உலகின் கவனத்தை ஈர்த்து எவராலும் வெல்ல முடியாதவர் என்கிற வரலாற்றை பதிவு செய்தவர் உலக நாடுகளுக்கு இங்கும் அவர் போனதில்லை எந்த படைக்களத்தையும் போய் பார்த்ததில்லை எந்த பள்ளியிலும் பயின்றவர் இல்லை பயிற்சி பெற்றவர் இல்லை ஆனால் வல்வெட்டி துறையிலே விளையாடிய ஒரு இளைஞராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் உலக நாடுகளையே விரள வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வரையை கட்டியெழுப்பியதோடு பிரபாகரனின் போர் உத்திகள் என்று உலக நாடுகள் தன்னுடைய ராணுவ பள்ளிகளில் பயிற்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் விளங்கினார் என்பதுதான் வரலாறு அப்படிப்பட்ட அண்ணன் பிரபாகர் அவர்கள் நான் எழுப்பிய கேள்விக்கு சொல்லப்படி நான்கே ஏன் அதற்கு என்ன அக்கறை எரிசோனையும் ஏழு இந்த முயற்சிகளை மேற்கொள்ளுதா என்று சொன்ன சொன்ன கதை அமெரிக்காவின் கோமுகம் இஸ்ரேல் அமெரிக்காவின் அன்பு குவன் நாகே என்று சொன்னார் இவ்வளோதான் அவங்க நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை அமெரிக்கா தலையிடுகிறது என்றால் சிந்திக்கவும் இல்லை நான் ஆள்வையை தான் கேள்வி எழுப்பினேன் அதற்கு அவர் சொன்ன பதில் அரசியல் ஆய்வாளர்கள் பிரபாகரையில் பல கோணங்களில் சீர்தூக்கி பார்த்திருப்பீர்கள் அவருடைய அணுகுமுறைகளை ஆய்வு செய்த அவருடைய வெற்றிக்கு அடிப்படை காரணிகள் என்ன என்பதை நுணுக்கி நுணுக்கி சீராயம் செய்வதற்கு எவ்வளவு தொலைநோக்கு பார்வை போன்றதாக இருக்கிறது சர்வதேச ஞானம் கொண்டவராக இருக்கிறார் ஒவ்வொரு தேசத்தின் தலையீடும் எதன் பின்னணியில் உள்ளது என்பதை எல்லாம் எப்படி அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அமெரிக்கா ஒரு நாட்டை அச்சுறுத்த வேண்டுமானால் தனது முகத்தை காட்டுவதற்கு இஸ்ரேலை பயன்படுத்துகிறது அமெரிக்கா ஒரு நாட்டையோ ஒரு அமைப்பையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு நயந்து பேசி அவர்களை வீழ்த்துவதற்கு நார்வேயை பயன்படுத்துகிறது எனவே நார்வே தன்னிச்சையாக தலையீடு செய்யவில்லை அமெரிக்காவின் வழிகாட்டுதல்தான் அது தலையுகிறது என்பதை உணர்ந்தவர் அறிந்தவர் அந்த அரசியல் நுழைக்கம் புரிந்தவர் அதன் பிரபாகரவர்கள் என்பதை இரண்டாயிரத்தி இரண்டில் அவர் சொன்னால் அறிய முடிகிறது இதுதான் அந்த பிரபாக மாவீரர் நாள் உரை மாவீரர்களுக்காக செய்யப்பட்டதல்ல போராளிகளுக்காக நிகழ்த்தப்பட்டதல்ல களத்தில் நிற்கும் தமிழ் சொந்தங்களுக்காக மட்டுமே அவர் பேசிய புகை அல்ல அவர் என்ன பேச போகிறார் என்பதை உலக நாடுகளே அந்த நாளில் காத்து நிற்போம் உலக நாடுகளில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே அவருடைய உரை ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் அமைந்திருக்கிறது மட்டுமல்ல இந்திய ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல உலக நாடுகளின் தலைவர்கள் மாவீரர் நாளில் பிரபாகர் என்ன பேச போகிறார் என்பதை ஆவலோடு காத்திருக்கும் ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார் ஒரு ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார் ஒரு நாளைக்கு பத்து மேடைகளில் நாம் பேசுகிறோம் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நாம் ஆனால் ஒரு தலைவர் ஒரு ஆண்டில் ஒரு முறைதான் பேசுவார் உலக நாடுகள் அவர் என்ன பேச போகிறார் என்பதை அவரோடு காத்து கிடந்து தவணை அப்படி அவர் ஆற்றிய உரைகள் மிக மிக மிகொம்பமானவை ஆழமானவை தொலைநோக்கு பார்வை கொண்டவை சற்று சக்திகள் யார் பகை சக்திகள் யார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவை அவருடைய உரைகளை மீண்டும் ஒரு முறை நாம் எடுத்து பிடிக்க வேண்டும் அந்த உரைகளை எந்த இடத்திலும் அவர் இந்திய அரசை பகை சக்தியாகலை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி ஐபி வந்த நிலையிலும் சரி அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி இந்திய அரசை தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை ஆதங்கப்பட்டு இந்திய அரசு படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை அவனுக்கு ஒரு புரிதல் உலகத்தில் எத்தனையோ பல நாடுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாடு நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான் துணை நின்றால்தான் ஒத்துழைத்தால்தான் நம் நோக்கம் நிறைவேறும் என்கிற போது அப்படி ஒரு நாடு இந்த பூகோள வரைக்கத்தில் ஒன்று என்றால் அது இந்தியாவாக மட்டும்தான் இருக்க முடியும் இந்தியாவால் மட்டும்தான் இந்தியா நம்முடைய நோக்கங்களை ஏற்றுக்கொண்டால் தான் நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்டால் தான் அது வெற்றிகரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் இது எழுதப்படாத விதி தவிர்க்க முடியாத விதி இதை உணர்ந்தவர் அண்ணன் பிரபாகர் உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறார்ஜிஆர் ஊட்டியிலே மலர் கண்காட்சியில் தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக போய்விட்டார் அப்போது ஒட்டுமொத்த தமிழ் நாட்டின் காவல்துறை தலைவராக இருந்தவர் ஐஜி இப்போதுதான் டிஜிபி அப்போது ஐச்சி மோகன் போராட்டம் தெரிந்தவுடன் நாங்கள் ஓடோடி போய் அவருக்கு ஆதரவு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினோம் அந்த இல்ல வாசலில் ஐயா வீரமணி அவர்களும் மருத்துவமனையில் இருந்து ஓடோடி இங்கே இல்ல இல்லத்திற்கே நாங்கள் வந்ததை பார்த்து வெளியே வந்து அண்ணன் பேசும்போது சொன்னார் அவருடைய மொழியில் அவர் நிறுத்தி நிறுத்தி பேசியது இன்னும் எனக்கு நினைவில இருக்கிறது பசுமையாக இருக்கிறது அவர் சொன்ன வார்த்தை நாங்கள் இந்திய அரசை ஒருபோதும் எதிர்ப்பிருக்கிறேன் எங்கள் துப்பாக்கி துப்பாக்கிகள் இந்திய அரசுக்கு எதிராக நாங்கள் பிடிக்கவில்லை சிங்கள மருத்துவ பேரினவாத அரசுக்கு எதிராக பிடிக்கோம் இதை முதலில் இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டியது அதே நிலைப்பாடுதான் தோழர்களின் கடைசி வரையில் அவருடைய உரைகளில் நடத்து தெரிகிறது நாகீரல உரைகளை இந்திய அரசை ஒரு பகை சக்தியாக இருந்தாமல் அவர் உத்திகளை கையாண்டார் என்பது ஒரு செய்தி மிக முக்கியமான செய்தி எந்த ஒரு செய்தி நான் பல வேலைகளில் பதிவு செய்திருக்கிறேன் இங்கேயும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன் வேளாந்தர் அவர்களின் பேச்சிலிருந்து எனக்கு இந்த ஒன்றுதல் ஏற்பட்டு நான் சொல்லுகிறேன் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் பகைவராக இருக்கிற சிங்களவர்களை அடையாளப்படுத்துகிற போது சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்றுதான் சொல்லுகிறார்கள் சிங்களம் என்பது மொழியை குறிக்கிறது பௌத்தம் என்பது மதத்தை குறிக்கிறது பேரினவாதம் என்பது பெரும்பான்மையாக அவர்கள் இருக்கிறார்கள் நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம் அவர்கள் பெரும்பான்மை கையில் எடுக்கிறார்கள் அது வெறும் பெரும்பான்மைவாதமாக இல்லை பேரினவாதமாக பெரிய இனம் என்கிற அடிப்படையில் பேரினவாதமாக எங்கள் மீது ஒடுக்குமுறையை செலுத்துகிறார்கள் இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்று மொழி அடையாளத்தோடு மத அடையாளத்தோடு வேறிடம் என்கிற அந்த பெரும்பான்மைவாத அடையாளத்தை சுட்டிக்காட்டிய பிரபாகர் அவர்கள் எந்த இடத்திலும் நாங்கள் தமிழ் இந்து சிறுபான்மை என்று சொன்னார் மொழிக்கு தமிழ் பௌத்தத்திற்கு மாற்றாக இந்து பேரினவாதத்திற்கு எதிராக சிறுபான்மை என்றவர் தமிழ் இந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று எந்த இடத்திலும் இந்த சோதனையும் அவர் கையாண்டது மாவீரால் உரையை எடுத்து பார்க்க தேசியவாதிகள் தமிழீழ தேசியவாதிகள் தமிழீழ தேசிய இன விடுதலை இதுதான் அவருடைய அரசியல் இந்த அரசியலில் மதவாதம் கடக்க கூடாது என்பதில் தெளிவாக இருந்தால் இதை நாம் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம் என்பது சாதி மதம் என்கிற அடையாளங்களை கடந்த ஒன்று என்பதில் அவருக்கு ஒரு தெளிவு இருந்தது அவர் எந்த பெரியார் இயக்கத்திலும் பணியாற்றியவர் இல்லை எந்த கம்யூனிச இயக்கத்திலும் சேர்ந்து களமாடியவர் இல்லை ஆனால் அவர் ஒரு செக்யூலர் சோர்ஸ் ஆக மதசார்பற்ற ஒரு அரசியல் தலைவராக சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற அரசியல் தலைவராக தமிழர்களுக்கு ஒரு தேசிய இனமாக விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு விடுதலை போராடியாக உலகிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முன்மாதிரி தலைவராக விளங்குகிறார்கள் அண்ணல் பிரபாகர் அவர்கள் தலைமைத் தோழர்களை இந்த மொழிகளில் தான் நாம் ஈழத்தமிழர் சிக்கலை அணுக வேண்டும் தமிழ்நாட்டு அரசியலின் தேர்தல் களத்தில் எடுக்கிற முடிவுகளை வைத்துக் கொண்டு நான் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவது கூடாது என்று சொன்னார் சாலை கோழிக்கு அவர் சொல்லி இருக்கிற ஒரு செய்தி கூட இலங்கையிலும் கூட தேர்தல் அடிப்படையில் எடுக்கப்படுகிற முடிவுகளை வைத்துக் கொண்ட ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் நடக்கிறார்கள் தேர்தல் அரசியல் என்பது அந்தந்த தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரைமுறைகளோடு இயங்கக்கூடிய ஒன்று இது இலங்கையிலே நான் தேர்தலில் நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கை அரசாங்கம் வடித்து வைத்திருக்கிற அரசியமைப்பு சட்டத்தை மதிக்கிறேன் நிறுவப்போவதேன் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற அனைத்தையும் ஏற்கிறேன் என்று கூறுவார் அந்த அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நான் ஏற்று அதன் அடிப்படையில் தேர்தலில் பங்கேற்கிறேன் என்று கூறுவார் இந்த அரசமைப்பு நாம் ஏற்கவில்லை அதனால் தேர்தலில் நிற்கவில்லை என்பதுதான் நம்பிகளின் நிலைப்பாடு எங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்று சொல்லுகிற போதே நீ வைத்திருக்கிற அரசமைப்பு சட்டம் எங்களுக்குரியதல்ல உன்னுடைய அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று ஒவ்வொரு அரசும் அரசமைப்பு சட்டத்தால் வழி இந்தியா கட்சி மாறும் பாஜக வரலாம் காங்கிரஸ் வரலாம் யாரும் நாளைக்கு வரலாம் இன்னொரு மாநில கட்சி தேசிய கட்சியாக மாறி ஆட்சியை பிடிக்கலாம் வேறு ஆனால் அந்த தேசம் அரசமைப்பு சட்டத்தால் வெளிநடத்தப்படுகிறது அரசமைப்பு சட்டத்தால் தேர்தல்கள் நடக்கின்றன அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையே வெளியுறவு கொள்கைகள் வரையறுக்கப்படுகின்றன அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யாமல் எந்த அடிப்படையும் மாறாது இலங்கையில் இன்னொரு தேசம் வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் இருந்துதான் அந்த கோரிக்கை எழ முடியும் அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு செய்து ஒரு தேசம் உருவாக்காது அமென்மெண்ட் மூலமாக ஒரு தேசம் உருவாக முடியாது சர்வதேச நாடுகளின் தலையீடு இல்லாமல் உலகத்தில் ஊடகத்தில் இன்னொரு நாடு பிறக்காது புதிய நாடு பிறக்காது ஒரு எங்கேயாவது உருவாகிறது என்று சொன்னால் அதன் பின்னணியில் ஏகாதிபத்திய நாடுகள் இருக்கின்றன சர்வதேச அரசியல் இருக்கிறது என்பதை நாம் முடித்துக் கொள்ள வேண்டும் இலங்கைக்குள் ஈழம் உருவாக வேண்டுமானால் ஈழம் என்ற ஒரு புதிய நாடு பிறக்க வேண்டுமானால் உலக நாடுகளின் தலையீடு இல்லாமல் சர்வதேச அரசியல் பங்கேற்பு இல்லாமல் நாடுகளில் ஒத்துழைப்பு ஏகாது நாடுகளின் ஒத்துழைப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அது இந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே தேர்தலில் இருக்கக்கூடிய தேர்தல் கட்சிகளை நீங்கள் அவர்களின் நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்மானத்திற்கு வரக்கூடாது என்பதுதான் பல கட்சிகளாக நாம் சிதறி கிடப்பதற்கும் மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு அவர்கள் செயல்படாமல் திசை மாதம் மாறுவதற்கும் அரசமைப்பு தான் காணும் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளுகிற போது அதன் அடிப்படையில் இயங்குகிற போது அந்த நிலைப்பாட்டை அரசியல் கட்சிகள் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு முடியாது ஆனால் எந்த அளவுக்கு ஜனநாயக அடிப்படையிலே நடக்கவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் என்பதுதான் முக்கியமானது அந்த ஆதரவு சக்திகளை ஜனநாயக சக்திகளாக நாம் நடத்துவேன் நாட்டான ஜனநாயக சக்திகளை பிள்ளை அவர்தான் பெற வேண்டும் என்பது பழமொழி ஈழம் வெல்லும் அதனை தாளும் சொல்லும் என்று நாம் சொல்லுகிறோம் அந்த ஏழம் எப்படி வெல்லும் யாரால் வெல்லும் எப்போது வெல்லும் இதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருப்பவர்கள் தான் தமிழ்நாட்டில் என்ன பங்களிப்பு ஏற்பட்டாலும் அது ஈழத்தை விடுவிக்க அது உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு துணையாக இருக்கும் அவ்வளவுதான் அதனால்தான் சொன்னால் நாம் இங்கே ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்று சொன்னார் தேசமாக ஊற்றுவதற்கான அரசியல் தான் தேசிய அரசியல் அதுதான் தேசியவாத அரசியல் தேசம் என்பதிலிருந்துதான் தேசியவாதம் உருவாகிறது நான் ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்பதற்கான வாதம் தான் தேசிய வாதம் நான் ஒரு தேசமாக உருவாக வேண்டுமானால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் நடக்குமா என்றால் நினைக்காது தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அது நிகழ்த்த முடியுமா என்றால் முடியாது அரசமைப்பு சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு அமெண்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால்

அது இலங்கையிலும் அப்படித்தான் இருக்க முடியும் தத்தீன் அமெண்ட்மெண்ட் என்பதை நாம் விமர்சிக்கிறோம் ஒரு உடம்பு இருக்கட்டும் அந்த அமெண்ட்மெண்டை கொண்டு வருவதற்கு இலங்கை நாடாளுமன்றத்தின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக உருவாகவில்லை எந்த காலத்திலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெஜாரிட்டி வர முடியாது ஆகவே கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வருவதற்கு நம்முடைய அரசியல் சக்தி போதாது நான் இங்கிருந்து போகிற அத்தனை பேர் முயற்சித்தாலும் கூட அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியாது அரசமைப்புச் சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் சிங்கம் பேசக்கூடியவரும் சேர்ந்து நமக்கு ஆதரவாக இருந்தால்தான் இரண்டு மடங்கு மூன்றில் இரண்டு மடங்கு பேர் நமக்கு ஆதரவு தெரிவித்தால் தான் அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியும் ஆனால் என்கிற அரசமைப்பு சட்ட திருத்தம் நிகழ்ந்தது என்றால் அவுட் ஆஃப் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இந்திய அரசின் தலையீட்டில் நாம் போராடினோம் என்பது ஒரு புறம் அவன் பலவீனமாக இருந்தான் என்பது இன்னொரு புறம் இன்னொரு நாள் ஒரு நாட்டின் பிரச்சனையில் தலையீடு செய்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் தலையீடு செய்ய முடியும் அன்றைக்கு நாம் போராடினோம் அவர்களுக்கு அது தலைவலியாக இருந்தது என்பது மட்டுமே காரணம் இல்லை சர்வதேச காரணமாக இருந்தது முதலாளித்துவ நாடுகளின் நண்பராக இருந்தார் அமெரிக்க ஏகாதிபத்தியிற்கு ஆதரவாக இருந்தால் இந்தியா அன்றைக்கு ரஷ்ய சார்பு நிலையை எடுத்தது இந்த சர்வதேச அரசியல் ஒரு காரணமாக நம்மை இந்திய ஆட்சியாளர்கள் ஒரு துருக்கி சீட்டாக பயன்படுத்தி ஆட்சியாளர்களை மிரட்டி பணிய வைத்து அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள் ஏழத்தில் போராடக்கூடிய போராளிகள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் அவன் நமது தரப்பாக மாறி ஈழத்தமிழர்களின் தரப்பாக மாறி அந்த ஒப்பந்தத்தை போட்டு அதனை கையெழுத்துட்டான் அதனை ரெண்டு செய்தி ஒன்று ஈழத்தில் போராடக்கூடிய போராளிகள் அத்தனை பேரும் இந்திய அரசின் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள் என்கிற செய்தி ஒன்று இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள் அதனால் இந்திய அரசு தலையீடு செய்தது என்பதை இன்னொன்று இலங்கை ஆட்சியாளர் கலவிடமாக யாரும் தலையீடு செய்ய முடியும் அதனால் தான் சீனா ஆசிரமக்கு நிகழ்கிறது இன்னொரு நாடு தலையீடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இல்லை அதுதான் யதார்த்தமான உண்மை உண்மையில் நம் போராட்டம் வெற்றி பெற்று பல ஆண்டுகள் கடந்து அந்த வெற்றியை வெற்றியாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள் விடுதலை பெற்ற நாடாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள் அதை விட முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட போராளிகள் இயக்கத்தை மக்கள் இயக்கமாக அவர்கள் ஏற்கவில்லை ஒரு தேசிய இன விடுதலை இயக்கமாக ஏற்கவில்லை ஒரு பயங்கரவாத குழு என்கிற அடிப்படையில் தான் ஒரு டெரரிஸ்ட் குரு என்கிற அடிப்படையில் தான் இந்த அமைப்புகளை உலக நாடுகளே பார்த்தன அந்த சிக்மா இன்னும் இருக்கிறது என பெருமை தோழர்களே இந்த பின்னணியில் இருந்துதான் இந்த அரசியலை நாம் நோக்க வேண்டும் எல்லாம் பழைய கதை வலிமிகுந்த கதை ரத்தம் தோயிர கதை வலுத்தல் நிறைந்த வரலாறு ஆனால் புதிய இளைய தலைமுறையினருக்கு தெரியாது இது கெட்டு பூங்கா கிட்டு ஏகம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது அவருடைய வீரம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது நான் சந்தித்த சவால்களும் நெருக்கடிகளும் துன்பங்களும் துயரங்களும் அவலங்களும் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது பிழையும் அல்ல நம்முடைய பிழையும் காலத்திற்கு காலத்தின் போகும் ஆனால் இந்த இளைய தலைமுறையினரின் நம்முடைய அரசியல் களத்திலே இணைய வைப்பதும் இணைய வைப்பதும் அவர்களை அதற்கு அணியப்படுத்துவதும் அவர்களை அதற்காக வழி நடத்துவதும் வழிகளை சுமந்து நம்முடைய கடமை அந்த புரிதல் தான் நமக்கு தேவையில்லை தலைமை தோழர்களே அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் இருக்கிற முக்கியமான கேள்வி உலக வரலாற்றில் எந்த விடுதலை இயக்கங்களும் இது போன்ற பல சரிவுகளை சந்தித்து இருக்கின்றன பின்னணிவுகளை சந்தித்து இருக்கின்றன தோல்விகளை சந்தித்து இருக்கின்றன பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் வரலாறு நமக்கு தெரியும் என்கிற ஒரு மாமனிதர் சிதறி கிடந்த அவளும் வேலையும் ஒருங்கிணைக்கிற வல்லமை பெற்றவராக தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வலிமையை தாமே நான் அடையாளம் காண வேண்டும் அதுதான் நம்ம மிக முக்கியமான தமிழ்நாட்டில் யார் தேர்தல் கூட்டணி எந்த தேர்தல் கூட்டணி என்று தேடுவதல்ல அதை பற்றி ஆய்வு செய்வதல்ல நம்முடைய வேலை தமிழ்நாடு என்பது முப்பது மாநிலங்களில் ஒரு மாநிலம் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வெறும் நாற்பது உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேரில் நாற்பது பேர் சில திருத்தங்களை கொண்டு வர முடியுமே தவிர பெரிய அழுத்தங்களை தந்துவிட முடியாது சின்ன சின்ன வெல்பேர் ஸ்கீம் நலத்திட்டங்களை உருவாக்க முடியுமே தவிர ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தை உருவாக்க முடியாது நடைமுறை சாத்தியக்கூறுகளை நான் பேசுகிறேன் இந்தியாவின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் தான் முன்னால் இருக்கிற இரண்டாவது சவால் சிதரை கிடைக்கிற தமிழ்ச் சொந்தங்களை ஓரணியில் திறக்குவது சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெறுவது இது நியாயமான கோரிக்கை இந்த மக்களுக்கான அரசியல் தீர்வு வேண்டும் இதை உணர்த்த வேண்டியது நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான இரண்டாவது சவால் இந்த அடிப்படையில் தான் நாம் தடுத்துகளை நடத்த வேண்டும் இந்த அடிப்படையில் தான் அரசியல் ஜெயிலங்குகளை நடத்த வேண்டும் இந்த அடிப்படையில் தான் விவாதங்களை உரையாடல்களை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும்